ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியின் தேர்தல் அதிகாரியாக இருந்த திரு மணிஷ் அவர்கள் மாற்றப்பட்டிருக்கிறார். வேறு மாநிலத்தவர் ஒருத்தருடைய வேட்பு மனுவை விதிமுறைகளை சரியா கவனிக்காம பரிசீலனை பண்ண காரணத்துக்காக அவர் மாற்றப்பட்டிருக்கிறார். என்ன விதிமுறையை அவர் சரியா கவனிக்கல அப்படிங்கிறதையும், யார் அந்த வேற்று மாநிலத்தவர், அவருடைய பின்னணி என்ன அப்படிங்கிறதையும் இந்த காணொலியில் நம்ம பார்க்கலாம். ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியின் எம்எல்ஏவாக இருந்த திரு EVKS Elangovan கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மரணம் அடைந்தார். அதற்கு பிறகு அந்த தொகுதியில் இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டது. வர பிப்ரவரி 5ஆம் தேதி வந்து இடைத்தேர்தல் நடக்க இருக்கு. இந்த இடைத்தேர்தலுக்கு கிட்டத்தட்ட 58 பேர் வந்து வேட்புமனு தாக்கல் செஞ்சாங்க. அந்த தாக்கல் செஞ்ச வேட்புமனுக்கள்ல ஒரு 3 வேட்புமனுக்கள் அப்போவே நிராகரிக்கப்பட்டது. மீதம் வந்து ஒரு 55 வேட்புமனுக்கள் இருந்தது. அதுல வந்து ஒரு 8 பேர்கிட்ட வாபஸ் வாங்கிட்டாங்க. அது போக ஒரு 47 பேருக்கு சின்னம் ஒதுக்க வேண்டிய நிலைமை இருந்தது. அந்த 47 பேருக்கும் இந்த மாதம் 20ஆம் தேதி சின்னம் ஒதுக்குனாங்க தேர்தல் ஆணையம். இந்த 47 பேர்ல 46 பேருக்கு எந்த சிக்கலும் இல்லை, சின்னம் ஒதுக்கிட்டாங்க. அதுலதான் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு மைக் சின்னம் ஒதுக்கப்பட்டது. திமுக அஸ் யூஸ்வல் அவங்களுடைய உதயசூரியன். மீதம் இருக்கவங்க எல்லாருக்குமே வந்து தேர்தல் ஆணையம் அவங்கவுங்க மாதிரி ஏற்ற மாதிரியான சின்னத்தை ஒதுக்குனாங்க. இதுல ஒரு கேண்டிடேட்டுக்கு சின்னம் ஒதுக்குறதுல ஒரு சிக்கல் ஏற்பட்டிருக்கு. ஏன் அப்படின்னா அவங்க இந்த ஊர்க்காரங்களே கிடையாது, வேற மாநிலத்தை சேர்ந்தவங்க. இதை சொன்னது தேர்தல் அதிகாரி கிடையாது. இதையும் அங்க இருந்த சுயேட்சை வேட்பாளர்கள் வந்து போராட்டம் பண்ண பிறகுதான் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. குறிப்பா வந்து சுயேட்சை வேட்பாளர்களான நூர் முகமது, அக்னி ஆழ்வார், பத்மராஜன் இவங்க எல்லாரும் வந்து போராட்டம் பண்ணியிருக்காங்க. இதுல அக்னி ஆழ்வார் அப்படின்றவர் தலைமை தேர்தல் அதிகாரி அர்ச்சனாக்கு வந்து கம்ப்ளைண்டே கூட கொடுத்திருக்காரு. இந்த மாதிரி வேற்று மாநிலத்தவர் ஒருவருடைய வேட்புமனுவை வந்து இந்த தேர்தல் அதிகாரி வந்து பரிசீலனை பண்ணியிருக்காரு, அது தவறு அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்டே லாட்ஜ் பண்ணியிருக்காங்க. இந்த வேற்று மாநிலத்தவர் யாரு அப்படின்னா பத்மாவதி அப்படின்றவங்க. இவங்க கர்நாடகாவை சேர்ந்தவங்க. கர்நாடகால பெங்களூரு பகுதியில KR புரம் அப்படின்ற சட்டமன்ற தொகுதி கீழே இவங்களுடைய வாக்கு வருது. இந்த பத்மாவதி அந்த பகுதியை சேர்ந்தவங்க தான். இவங்க வந்து இந்தியன் பொலிட்டிக்கல் காங்கிரஸ் அப்படின்ற ஒரு கட்சியை சேர்ந்தவங்க. அவங்க வந்து இந்த ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியில போட்டியிடுறதுக்காக வேட்புமனு தாக்கல் செஞ்சிருக்காங்க. இவங்களுடைய விலாசத்தை சரியா பார்க்காம தேர்தல் ஆணையம் அவங்களுடைய வேட்புமனுவை பரிசீலனை பண்ணி அந்த 47 ஃபைனல் கேண்டிடேட்ஸ் அப்படின்ற லிஸ்ட்ல அவங்களோட நேமை ஆட் பண்ணிட்டாங்க.
இது தப்பு அப்படின்னு சொல்லி இந்த சுயேட்சை வேட்பாளர்கள் நான் சொன்ன அந்த 3 பேரும் போராட்டம் பண்ணியிருக்காங்க. அதுக்கு தேர்தல் அதிகாரியாக இருந்த மணிஷ் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இது இந்தியா அப்படின்ற பட்சத்துல யாரு வேணா எங்க வேணா போட்டி போடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப நமக்குமே என்ன தோணும்னா, ஆமா இல்ல யார் வேணா எங்க வேணா போட்டி போடலாம் தானே. இப்ப ராகுல் காந்தி இருந்தாங்க, அவங்க வந்து வயநாடுல போட்டி போட்டாங்க. அதே மாதிரி அங்க உத்தரப்பிரதேசத்துல ஒரு இடத்துல போட்டி போட்டாங்க. ஸோ இப்போ நம்மளுடைய எல்முருகன் இருக்காங்க, மத்திய அமைச்சராக இருக்காங்க, அவங்களோட கான்ஸ்டியூன்சி அப்படின்றது வேறு மாநிலத்தை சேர்ந்தது. ஸோ அப்போ யாரு வேணா எங்க வேணா வந்து போட்டி போடலாம் தானே, அப்படிதான் நமக்குமே தோணும். அதே மாதிரிதான் அந்த தேர்தல் அதிகாரியும் நினைச்சாரா என்னன்னு தெரியல, அவரும் சரியா கவனிக்காம பரிசீலனை பண்ணிட்டாரு. ஆனா தேர்தல் ஆணையம் சில விதிமுறைகள் வச்சிருக்காங்க. அதுல என்ன அப்படின்னா, இந்த மாதிரி யாரு வேணா எங்க வேணும்னா போட்டி போடலாம், இந்தியர்களாக இருக்கும் பட்சத்தில் இந்தியாவில் எந்த மூலையில வேணா போட்டி போடலாம் அப்படின்றது மக்களவை தேர்தலுக்கும் மாநிலங்களவை தேர்தலுக்கும் மட்டும்தான் ஒத்து வரும். சட்டமன்ற தேர்தலுக்கு இப்ப தமிழ்நாட்டுல சட்டமன்ற தேர்தல் அப்படின்னா தமிழ்நாட்டுல வாக்குரிமை இருக்கவங்க மட்டும்தான் தமிழ்நாட்டுல போட்டியிட முடியும். கர்நாடகால அப்படின்னா கர்நாடகால வாக்குரிமை உள்ளவங்க தான் அங்க போட்டியிட முடியும். அதுபடி பார்த்தோம்னா கர்நாடகால தானே இவங்களுக்கு ஓட்டு இருக்கு, இந்த பத்மாவதி அப்படின்றவங்களுக்கு. அவங்க இங்க இந்த இடைத்தேர்தலில் போட்டியிட முடியாது. அந்த ரூல்ஸை சரியா கவனிக்காம அந்த தேர்தல் அதிகாரியாக இருந்த மணிஷ் செயல்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி தான் கம்ப்ளைண்ட் லாட்ஜ் பண்ணாங்க. அந்த கம்ப்ளைண்ட்டுக்கான நடவடிக்கை தான் இப்போ தேர்தல் ஆணையம் எடுத்திருக்கு. இந்த பத்மாவதி அப்படின்றவங்களுடைய வேட்பு மனுவை ஃபர்ஸ்ட் வந்து பரிசீலனை பண்ணி லிஸ்ட் விட்டுருந்தாங்க இல்லையா, அதற்கு பிறகு அன்னைக்கு நள்ளிரவே வந்து தேர்தல் ஆணையம் வந்து அந்த லிஸ்ட்ல இருந்து அவங்களுடைய பேரை எடுத்துட்டாங்க. அதுக்கு பிறகு இந்த கம்ப்ளைண்ட் எல்லாம் பரிசீலனை பண்ணி செவ்வாய்க்கிழமை இரவு வந்து மணிஷ் அவங்கள வந்து வேலையை விட்டு மாத்துறாங்க. அதுக்கு பதிலாக தான் ஒசூர் மாநகராட்சி ஆணையராக இருக்கக்கூடிய திரு ஸ்ரீகாந்த் அவர்களை வந்து தேர்தல் அதிகாரியா ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதிக்கு நியமிக்கிறாங்க தேர்தல் ஆணையம். இந்த மணிஷ் அப்படின்றவங்கள காத்திருப்போர் பட்டியலுக்கு மாத்திட்டு ஸ்ரீகாந்தை வந்து விடிகாத்தால ஒரு 3 மணிக்கு நியமிச்சிருக்காங்க. எல்லாமே வந்து நடுராத்திரி, விடிகாலையில 3 மணி, நள்ளிரவு இப்படிதான் முடிவெடுத்திருக்காங்க. அவங்களா டைம் பார்க்காம வேலை பார்க்குறாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. ஆனா இந்த விஷயத்துல ஏதோ ஒரு கவனக்குறைவா மணிஷ் அவங்க இருந்துட்டாங்க அப்படின்றதுதான் வந்து ஒரு பெரிய பேசு பொருளா இருக்கு. ஏன் அப்படின்னா, ஏற்கனவே தேர்தல் அப்படின்னா குறிப்பா இந்த மாதிரி இடைத்தேர்தல் அப்படின்னா பணப்பட்டுவாடா செய்யறாங்க, அதை வந்து தேர்தல் ஆணையம் கண்டும் காணாத மாதிரி இருக்குது, தேர்தல் அதிகாரி என்னதான் பண்றாங்க அப்படின்னு மாதிரி பல விமர்சனங்கள் வரும். இப்போ கேண்டிடேட் லிஸ்ட்டையே வந்து ப்ராப்பரா செக் பண்ணல, இப்படி இருந்தா என்னதான் பண்றது அப்படின்ற மாதிரியான அதிருப்தியான மனநிலை மக்களுக்கு ஏற்பட்டிருக்கு. குறிப்பா அந்த ஈரோடு பகுதி மக்களுக்கு இதை கூடவா கவனிக்க மாட்டீங்க ஒரு தேர்தல் ஆணையம் அப்படின்ற மாதிரியான பல விமர்சனங்கள் எழுது. 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கு. அதுக்கு முன்னாடி ஒரு முன்னோட்டமா ரொம்ப முக்கியமான தேர்தலாக கருதப்படக்கூடிய ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் அங்க வந்து இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படின்றது, தேர்தல் ஆணையம் இவ்வளோ கேர்லெஸ்ஸா இருந்திருக்காங்க. ஏதோ கடைசி நேரத்துல போராட்டம் பண்ணாங்க, கண்டுபிடிச்சிட்டாங்க, ஓகே. ஒருவேளை அது எதுவுமே கண்டுபிடிக்காம ஏதோ ஒரு கேண்டிடேட்டை எங்கேயோ கண்டெஸ்ட் பண்ண வச்சிருந்தாங்க அப்படின்னா இது எப்படி இருந்திருக்கும் அப்படின்றது நமக்கு தெரியல. ஆனா தேர்தல் ஆணையம் இன்னும் கொஞ்சம் கவனமா இருந்திருக்கணும் அப்படின்றது தான் நிறைய பேருடைய கருத்தா இருக்கு. அதுவும் ஈரோடு இடைத்தேர்தல் அப்படிங்கும் போதே வந்து கடந்த முறையே வந்து நிறைய பணப்பட்டுவாடா ஆச்சு, ஸ்மார்ட் வாட்ச் கொடுத்தாங்க, நிறைய பரிசு பொருட்கள் கொடுத்தாங்க, அந்த மாதிரி லாஸ்ட் டைமே நிறைய பேசினாங்க. இப்போ இந்த டைம் வந்து என்னெல்லாம் நடக்கும் அப்படின்னு எல்லாருமே யோசிச்சுட்டு இருக்கும் பொழுது தேர்தல் ஆணையம் இப்படி மெத்தனமா இருந்துட்டாங்களே, இப்போ அவங்க எப்படி இந்த மாதிரியான ஒரு கரப்ஷன் நடந்துச்சு, தேர்தலில் வந்து இந்த மாதிரி காசு வாங்கினாங்க, அந்த மாதிரிலாம் பண்ணாங்க அப்படின்னா அவங்க எந்த மாதிரி கவனிப்பாங்க இந்த விஷயத்த அப்படின்ற மாதிரியான பல கேள்விகளை அந்த பகுதி மக்கள் கேட்டுட்டு இருக்காங்க. ஆனா நேத்து பெரியார் அந்த அமைப்புகள் எல்லாமே சீமானுடைய அவங்களுடைய வீட்டை முற்றுகையிட்டதுனால மொத்த மீடியாக்களுடைய கவனமும் அங்க திரும்பினதுனால இந்த பிரச்சனைகள்லாம் பெருசா பேசப்படலை. அதுல இருக்கக்கூடிய சில விஷயங்களை நம்ம டிஸ்கஸ் பண்ணணும்னு நினைச்சோம், அதை நம்ம பண்ணிட்டோம். இந்த விஷயத்துல உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத நாங்க தெரிஞ்சுக்க விரும்புறோம். நன்றி.